உன் நீண்ட கால வேண்டுதலை பலிக்கச் செய்வதற்குத்தான் இந்த வாராகி தாய் நான் இப்பொழுது உன் இல்லத்தில் மட்டுமல்ல உன் உள்ளத்திலும் அடியெடுத்து வைத்திருக்கின்றேன். வந்திருப்பது யாரென்று தெரியாமல் நீ கவனத்தை சிதறவிட்டு விடாதே. என் தங்க பிள்ளையே, உன் மனதின் அழுகுரல் கேட்டுத்தான் இனியும் என் பிள்ளையை காக்க வைக்க கூடாது என்பதில் உறுதியாகும் தெளிவாகவும் இருந்து உனக்கான வெற்றியை தருவதற்குத்தான் இந்த வாராகி தாய் வந்திருக்கின்றேன். நீ எதிர்பார்த்து காத்திருந்த ஒருவர் உனக்காக உன்னை தேடி வரப்போகும் நிலையை உருவாக்கிவிட்டேன். நேர்மறையாக சிந்தித்து கொண்டிருப்பவர் உன்னருகில் இருந்தால்தானே உன் வாழ்க்கை நலமாக இருக்கும் என்பதை அறிந்து கொண்டு இப்பொழுது அந்த நேர்மறையான சிந்தனையாளரை நான் உன்னருகில் இருப்பதற்கான அனுமதியை கொடுத்து விட்டேன். என் உத்தரவை மீறி சென்று விடாதே. என் கண்ணின் மணியை, உனக்கான பாதையை தெளிவுபடுத்தவும் உனக்கான பாதையை நான் அங்கு அடுத்தடுத்த கட்டத்திற்கு அழைத்துச் செல்லவும் இந்த வாராகி தாய் வந்திருக்கும் போது சற்றும் மனம் தளராமல் உன் வாழ்க்கையை வார்த்தாளி மீது பாரத்தை போட்டு முன்னேறி கொண்டே இரு. குழப்பங்களையும் மறந்துவிட்டு கவலைகளையும் விட்டொழித்து விட்டு உன் பாதையில் தெளிவாக முன்னேறி சென்று கொண்டே இரு. உன்னோடு எப்பொழுதுமே நான் துணையாகத்தான் இருந்து கொண்டிருப்பேன். உண்மையான அன்பையும் பாசத்தையும் வைத்து கொண்டு நீ அவருக்காக காத்திருக்கும் இந்த தருணமானது உன் வாழ்க்கையை மாற்றப்போகும் தருணமாகத்தான் இருக்கப் போகிறது. இப்படியெல்லாம் நடந்து கொண்டு இருக்கின்றதோ என்று உன் வாழ்க்கையை நினைத்து நீ கலங்கி கொண்டிருக்காதே. உனக்கான பாதை நான் இப்படித்தான் நடத்தி தரப்போகிறேன் என்று சொல்லி இருக்கும்போது நீ எதற்காகவும் மனம் தளர்ந்து விடாதே. எந்த ஒரு நிலையிலும் உன்னிலை மாறாது. நீ எடுத்துக்கொண்ட முடிவில் உறுதியாகும் தெளிவாகவும் இருந்துவிட்ட போதிலும் உனக்கான வாழ்க்கையை நான் இங்கு மாற்றுவதற்கு வந்திருக்கும் போது நீ எதற்காக மனம் கலங்கி கொண்டு இருக்கின்றாய்? என் தங்கமே, உன் நிலை அறிந்து கொண்டுதான் உனக்கானவரை நான் உன்னிடத்தில் வர வைக்க இங்கு அனுமதி கொடுத்திருக்கின்றேன். யார் ஒருவர் உனக்காக காத்திருக்கின்றார், யார் ஒருவர் உனக்காக உண்மையான அக்கறையோடு என்னை சந்தித்து கொண்டு இருக்கின்றார், உனக்கு பதிலாக என்னிடம் நல்லதை மட்டுமே அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று இங்கு வேண்டிக் கொண்டு இருப்பவரை நான் அடையாளப்படுத்தத்தான் போகிறேன். சில பேர் கடந்து வருகின்ற பாதையில் இவரை ஏன் சந்தித்தோம் என்று நினைத்திருப்போம். இன்னும் சில பேரை இவரை நல்ல வேளை சந்தித்து விட்டோம், இவர் என் வாழ்க்கையாக மாறிவிட்டாரே என்று நினைத்து கொண்டு இருப்போம். அப்படிப்பட்ட தருணங்கள் உனக்கு சந்தோஷ தருணமாக இருந்து கொண்டு இருக்கின்றது. என் தங்கமே, உன் மனதின் வழிகளை புரிந்து கொண்டும் அறிந்து கொண்டும் தான் உன் மனதில் தத்தளித்து கொண்டு இருப்பதை நான் உனக்கான விஷயமாக இப்பொழுது நடத்தி தர வந்திருக்கின்றேன். நீ உன் பாரத்தை போட்டிவிட்டு உனக்கான வேலையை செய். உன் அன்பை யாரிடம் காட்டுவது என்று தெரியாமல் தானே நீ தவிக்கின்றாய். என்னிடம் மட்டுமே உன் அன்பை தெளியப்படுத்திக்கொள். உனக்கான விஷயத்தில் நான் உன்னை அங்கு பெறுவதற்கு தயாராகி கொண்டு இருக்கும்போது எது நடந்தாலும் எல்லாமே சிறிது காலம்தான் என்பதில் உறுதியாக இரு. உன்னை சுற்றி யார் இருந்தாலும் நான் மட்டும்தான் உண்மை என்பதில் மற்றதெல்லாம் மாயை என்பதை புரிந்து கொண்டு உனக்கான வாழ்க்கையை தெளிவுபடுத்திக்கொள். உன் அம்மாவின் குணத்தை இப்பொழுது புரிந்து கொள்ளும் நேரமும் காலமும் வந்துவிட்டது. எந்த ஒன்றை பெறுவதற்காக உன் வாழ்க்கையை நிம்மதி இழந்துவிட்டேன் என்று தவித்து கொண்டிருந்தாயோ அந்த ஒன்றை பெறுவதற்கான நேரத்தின் காலத்தையும் நீ நெருங்கிவிட்டாய். உன் மனதில் இருப்பது வழிகள் எனக்கு தெரியாமல் இருக்குமா? என் பிள்ளையே, உன் சந்தோஷத்தையும் உன் மகிழ்ச்சியான தருணத்தையும் இந்த வாராகி குறித்துவிட்டுத்தான் அதற்கு ஏற்றவாறு செயல்படுத்த வந்திருக்கின்றேன். எந்த ஒன்றை நீ இழந்து விட்டாலும் நான் உனக்கானதை தரப்போகும் நல்ல நேரத்தை நெருங்கிவிட்டாய். அதுதான் நிதர்சனமான உண்மை. உன் வாழ்க்கையில் இனி யார் இருக்கப் போகிறார்கள், யார் கடந்துவிட்டு செல்ல போகிறார்கள் என்பதை நான் உனக்கு உணர வைக்கும் நேரமும் காலமும் வந்துவிட்டது. சோகத்தோடும் சோதனையோடும் இருந்த கஷ்டத்தை எல்லாம் தாங்கிக் கொண்டு என் பிள்ளைகள் நல்ல நிலைமைக்கு வந்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். உனக்கு வருகின்ற நிலையை நான் உறுதியாக வந்திருக்கும் போது நீ எதற்கும் மனம் தளர்ந்து கொண்டு இருக்காதே. சந்தோஷமான சூழ்நிலையில் நீ இப்பொழுது இருந்து கொண்டு உன் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளும் தருணத்திற்காக காத்து கொண்டு இருக்கின்றாய். என் பிள்ளையே, அந்த எதிர்நீச்சல் போட்டு போராடிய விஷயத்திற்கு நல்லதொரு தெளிவை உனக்கு கொடுப்பதற்குத்தான் இந்த வாராகி தாய் வந்து இருக்கின்றேன். உன் விதியை மாற்றும் சக்தியும் திறமையும் உன்னிடத்தில் வைத்திருக்கும் போது நீ எதிர்பார்த்து காத்திருந்த ஒருவர் உன்னை தேடி வந்து உனக்கான நல்ல விஷயத்தை மட்டும்தான் செய்ய போகிறார். நம்பிக்கையோடு நீ என் மீது தானே இருந்து கொண்டு இருக்கின்றாய். என்னை வெறும் வார்த்தைக்காக மட்டுமே சரணாகதி அடையவில்லை. உன் வாழ்க்கையை அங்கு நல்ல நிகழ்வுக்காகத்தான் எடுத்து சென்று கொண்டு இருக்கின்றாய். உன் மனதில் இருக்கின்ற வலிக்கும் போராட்டத்திற்கும் நான் விடை கொடுக்க வந்து இருக்கும் போது நீ எதற்காக பிள்ளையே அழுது புரண்டு கொண்டு இருக்கின்றாய்? வருகின்ற நிலைகள் எல்லாவற்றிலும் உனக்கு உறுதுணையாகத்தான் நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். யாருமே இல்லை என்று கண்கலங்கிக் கொண்டிருந்த விஷயத்திற்கு நான் ஆறுதலோடு நின்று விடாமல் உனக்கான சத்தியத்தையும் கொடுத்து உனக்கு நல்லதை நடத்தி தர வந்திருக்கும் போது உன் வாழ்க்கை அங்கு மாறத்தான் போகிறது. அதிரடி மாற்றம் நமக்கெல்லாம் நடக்குமா, அதிசயம் நமக்கெல்லாம் நடக்குமா என்று நினைத்து கொண்டிருக்கும் வேளையிலே உன் வாழ்க்கையை மாற்ற யாராவது ஒருவர் வரமாட்டாரா என்று காத்து கொண்டு இருந்த நிலையில் இதோ உனக்காக ஒருவரை நான் அனுப்பி வைத்து உன் வாழ்க்கையின் மாற்றத்தை நான் அங்கு நிலைநிறுத்தி கொள்ளத்தான் போகிறேன். எந்த நிலையிலும் என் நிலை மாறாத என் பிள்ளைக்கு எப்பொழுதுமே சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் அள்ளி கொடுக்கத்தானே வந்திருக்கின்றேன். நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து இனி பயமோ பதற்றமோ அடையாதே. வருகின்ற வாழ்க்கையில் அடுத்தது என்ன நடக்கும் என்பதையும் நீ பதற்றம் கொள்ளாதே. என் பிள்ளையை எடுத்துக்கொண்ட லட்சியத்திலிருந்து பின்வாங்கி கொண்டு இதற்கு மேல் முடியவே முடியாது என்று விட்டு விடாதே. நீ இதுதான் வேண்டும் என்ற மனநிலைக்கு வந்துவிட்ட பிறகு அதில் உறுதியாக வைராக்கியத்தோடு செயல்பட்டால் மட்டும்தான் உன் வாழ்க்கை அடுத்த கட்ட நகர்வை நோக்கி செல்லும். எந்த ஒன்றை பெறுவதற்கு நான் உனக்காக வந்திருக்கின்றேன் என்பதை புரிய வைக்கும் நேரமும் காலமும் வந்துவிட்டது. தினமும் அனுதினமும் நீ போராட்டத்தோடு தான் எழுந்து கொண்டும் இருக்கின்றாய், உறங்கிக் கொண்டும் இருக்கின்றாய். நிம்மதியற்ற வாழ்வை நான் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன். பல நாட்கள் ஆகிவிட்டது நான் நிம்மதியாக தூங்கி என்று. என் பிள்ளையே, அந்த விஷயத்திற்கெல்லாம் விடை கொடுக்க இந்த வாராகி வந்திருக்கும் போது உன் மனம் சோர்வான நேரத்தில் என்னை மட்டுமே நினைத்துக்கொள். உன் நம்பிக்கையை இழந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீ எடுத்துக்கொண்ட லட்சியத்திலிருந்து பின்வாங்கி விடாதே. அப்படி பின்வாங்குவதற்குத்தான் மற்றவர்களும் சூழ்ச்சி வலைகளை அங்கு நடத்தி கொண்டு இருப்பார்கள். ஆனால் அத்தனை விஷயத்திலும் தாண்டி உனக்கானதில் நான் தெளிவுபடுத்த வந்திருக்கும் போது, உன் வெற்றியை தரமானதாக மாற்றுவதற்கு வந்திருக்கும் போது, நீ நினைத்தது நினைத்த மாதிரி தான் நடக்கப் போகிறது. நடப்பது என்னவெல்லாம் என்று தெரியாமல் தானே நீ கலங்கிக் கொண்டிருக்கின்றாய். உன் கலக்கத்திற்கு நான் விடை கொடுக்க வந்திருக்கும் போது இனி நடக்கப் போவது என்னால் உறுதியாக்கப்பட்டு விட்டும் போகும்போது எதற்காக தங்கமே மனம் தளர்ந்து கொண்டே இருக்கின்றாய்? உன் சந்தோஷத்தின் லட்சிய பயணத்தில் இருந்து கொண்டு உன்னோடு சேர்ந்து உனக்கான கரத்தை பற்றி இருக்கும் போது மனமுடையாதே, உன்னையே நீ வருந்தாதே. மனதை சோர்வோடு நீ ஒவ்வொரு விஷயத்தையும் செய்து கொண்டு இருக்கின்றாய். அப்படி இருந்தால் எப்படி தங்கமே உன் வெற்றியை பெற்றுக்கொள்ள முடியும்? இங்கு விடியாத பொழுது என்று ஒன்று இல்லவே இல்லைதானே. அப்படி இருக்கும்போது உன் வெற்றியை பெற்றுக்கொள்வதற்கும் இந்த வாராகி இதோ உனக்கான முயற்சியை உன் கையில் கொடுக்கத்தான் போகிறேன். இந்த காலகட்டத்தை கையாளும் முறைதான் உன் வெற்றியை தீர்மானித்து கொண்டிருக்கின்றது. எதை நினைத்தும் வருந்தாதே. எதிர்நோக்கும் இடத்திலிருந்து நல்ல விஷயத்தை தருவதற்கு இந்த வாராகி தாய் வந்து இருக்கும் போது நீ இப்பொழுது வலிகளோடு தான் போராடி கொண்டிருக்கின்றாய். அதை பார்த்து நான் அமைதி கொள்கிறேனோ என்று எண்ணாதே. அந்த வலியை பொறுத்து கொள்வதில் நீ வாழ்க்கையை வெற்றி கொள்ளும் தருணத்தை தான் அடையப் போகிறாய். உனக்கானதை பெறப்போகும் நல்ல நேரத்தை நான் நெருங்கிவிட்ட பிறகு எதற்காக தங்கமே நீ எதை எதையோ நினைத்து மனம் கலங்கிக் கொண்டிருக்கின்றாய்? எனது இந்த வார்த்தைகள் உன் வாழ்க்கையை மாற்றப்போகும் தருணமாகத்தானே இருக்கப் போகிறது. அதையும் தாண்டி உன் வாழ்க்கையின் நிலையை மாற்றுவதற்கு இந்த தாய் வந்திருக்கும் போது உன் வாழ்க்கையின் வெளிச்சத்தை நீ காணப் போகிறாய். ஏமாற்றம் மறைந்து உன் வாழ்க்கையில் தெளிவான முடிவை நான் தருவதற்கு வந்திருக்கின்றேன். ஒரு ஒளிர்வான காலத்திற்காக காத்திருக்கும் என் பிள்ளையை உன் சொந்தமும் சுற்றமும் சூழ நீ ஆசைப்படி நீ விரும்பியபடி உன் வாழ்க்கையை வாழ்வதற்கான நேரத்தை நெருங்கிவிட்டாய். வருகின்ற செயலால் உன் வாழ்க்கை மாறத்தான் போகிறது. செய்த வினை செய்தாருக்கு என்பது போல கெட்டது நினைத்தவர்கள் எல்லோரும் உன்னை விட்டு அகலப்போகும் நேரத்தை நான் குறித்து விட்டேன். இனி நீ காத்திருந்த ஒருவர் உன்னை தேடி வந்து உனக்கு நல்லதும் நம்பிக்கை தரும் செய்தியை மட்டும்தான் தரப்போகிறார். ஓம் வராகி தாயே போற்றி.